திருப்பழமண்ணிப்படிக்கரை பதிகம். முன்னவன் எங்கள் பிரான் முதற் காண்பரிதாய பிரான் சென்னியில் எங்கள் பிரான் திருநீலமிடற்றெம்பிரான் மன்னிய எங்கள் பிரான் மறை நான்கும் கல்லால் நிழற்கீழ் பண்ணிய எங்கள் பிரான் பழமண்ணி படிக்கரையே. பண்ணிய எங்கள் பிரான் பழமண்ணி படிக்கரையே. அண்டம் கபாலஞ் சென்னி அடிமேல் அலரிட்டு நல்ல தொண்டம் கடி பரவி தொழுதேத்தி நின்றாடுமிடம் வெண்திங்கள் வெண்மழுவன் விரையார் கதிர் மூவிலைய பண்டங்கள் மேயவிடம் பழமண்ணி படிக்கரையே. பண்டங்கள் மேய இடம் பழமண்ணி படிக்கரையே. ஆடுமின் அன்புடையீர் அடிக்காட்பட்ட தூளி கொண்டு சூடுமின் தொண்டருளீர் உமரோடெம சூழ வந்து வாடுமிம் வாழ்க்கை தன்னை வருந்தாமல் திருந்தச் சென்று பாடுமின் பத்தருளீர் பழமண்ணி படிக்கரையே. பாடுமின் பத்தருளீர் பழமண்ணி படிக்கரையே. அடுதலையே புரிந்தான் அவை அந்தர மூவெயிலும் கெடுதலையே புரிந்தான் கிளரும் சிலை நாணிற்கோள் நடுதலையே புரிந்தான் நரி கான்றிட்ட எச்சில் வெள்ளை படுதலையே புரிந்தான் பழமண்ணி படிக்கரையே. படுதலையே புரிந்தான் பழமண்ணி படிக்கரையே. உங்கைகளார் கூப்பி உகந்தேத்தி தொழுமின் தொண்டீர் மங்கையோர் கூருடையான் வானோர் முதலாய பிரான். உங்கைகளார் கூப்பி உகந்தேத்தி தொழுமின் தொண்டீர் மங்கையோர் கூருடையான் வானோர் முதலாய பிரான். அங்கையில் வெண்மழுவன் அலையார் கதிர் மூவிலைய பங்கைய பாதனிடம் பழமண்ணி படிக்கரையே.
பங்கைய பாதனிடம் பழமன்னிய படிக்கரையே. செடிபட தீ விளைத்தான் சிலையார் மதில் செம்புனஞ்சேர் கொடிபடு மூரி வெள்ளை எரிதேற்றையும் ஏற கொண்டான். செடிபட தீ விளைத்தான் சிலையார் மதில் செம்புனஞ்சேர் கொடிபடு மூரி வெள்ளை எருதேற்றையும் ஏற கொண்டான். கடியவன் காலன் தன்னை கறுத்தான் கழ செம்பவள படியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே. படியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே. கடுத்தவன் தேர் கொண்டோடி கைலாய நன்மாமலையை எடுத்தவன் ஈரைந்து வாய் அரக்கன் முடி பத்தலர. கடுத்தவன் தேர் கொண்டோடி கைலாய நன்மாமலையை எடுத்தவன் ஈரைந்து வாய் அரக்கன் முடி பத்தலர. விடுத்தவன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாடலுற படுத்தவன் பால் வெண்ணீனன் பழமன்னி படிக்கரையே. படுத்தவன் பால் வெண்ணீற்றன் பழமன்னி படிக்கரையே. திரிவனமும் மதிலும் எரித்தான் இமையோர் பெருமான் அரியவன் அட்ட புட்பம் அவை கொண்டடி போற்றி நல்ல. திரிவனமும் மதிலும் எரித்தான் இமையோர் பெருமான் அரியவன் அட்ட புட்பம் அவை கொண்டடி போற்றி நல்ல. கரியவன் நான்முகனும் அடியும் முடி காண்பரிய பரியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே. கரியவன் நான்முகனும் அடியும் முடி காண்பரிய பரியவன் பாசுபதன் பழமன்னி படிக்கரையே.
வெற்றரை கற்றமனும் விரையாது விண்டாலமுனும் துற்றரை துற்றறுப்பான் துன்ன ஆடை தொழிலுடையீர். வெற்றரை கற்றமனும் விரையாது விண்டாலமுனும் துற்றரை துற்றறுப்பான் துன்ன ஆடை தொழிலுடையீர். பெற்றரை பித்தரென்று கருதேன்மின் படிக்கரையுள் பற்றரை பற்றி நின்று பழி பாவங்கள் தீர்மின்களே. பெற்றரை பித்தரென்று கருதேன்மின் படிக்கரையுள் பற்றரை பற்றி நின்று பழி பாவங்கள் தீர்மின்களே. பல்லுயிர் வாழும் தென்னீர பழமன்னி படிக்கரையை. பல்லுயிர் வாழும் தென்னீனர் பழமன்னி படிக்கரையை அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ். அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ். சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும். சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும். எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லையன்றே. எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லையன்றே. பல்லுயிர் வாழும் தென்னீனர் பழமன்னி படிக்கரையை அல்லியம் தாமரைத்தார் ஆரூரன் உரைத்த தமிழ். சொல்லுதல் கேட்டல் வல்லார் அவர்க்கும் தமர்க்கும் கிளைக்கும் எல்லியும் நண்பகலும் இடர் கூறுதல் இல்லையன்றே. பல்லுயிர் வாழும் தென்னீனர்.
திருச்சிற்றம்பலம்.